அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இதோ நமது பரிவாரங்களுடன் இன்று முதல் தரிசனம் அரசண்ணாமலை அரசாத்தாள் கோவில். முதல் தரிசனமாக பெருந்துறைக்கு வந்திருக்கோம். நமது இனிய நண்பர் பெருந்துறை நாயகன் திரு சுவாமிநாதன் ஐயாவோட இன்றைக்கி நம்ம பயணப்பட்டிருக்கோம். நன்றி ஐயா.
அந்த இதை எடுத்துக்கங்க, அந்த கோயிலோட
வரலாறுங்களா பேர்? ஓகே.
அங்க பேர் எழுதிருக்கலாம்.
இன்றைக்கி சண்டேன்றதுனால ஃபுல்லாக கோவில் திறந்துருக்கோம். லோக்கல் ஜனங்க நிறைய டூ வீலர்ஸில் அதை வந்திருக்காங்க பாருங்கள். நிறைய மக்கள் வருவாங்க போல். பார்க்கிங் நிறைய இடம் இங்கே வேக்கண்ட்டாக இருக்குது. அரசண்ணாமலை அரசாத்தாள் கோவில் தரிசனம் பண்ண வந்திருக்கோம். மகேஷ் சார், சுப்பிரமணியம் சார், திரு பாலாஜி ஐயா அனைவரும் வந்திருக்காங்க. எங்கள் அக்காவுங்களாம் வந்திருக்காங்க. நன்றி அனைவருக்கும். இன்று வராத நமது அனைத்து ஆண்டாள் பக்தர்கள் உறவுகள் அனைவருக்கும் உங்களுக்கு சார்பாக நாங்களும் சேர்த்து அரசண்ணாமலை அரசாத்தாள் கோவில் தாயாரிடம் நாங்கள் உங்களுக்காக நாங்கள் நீங்கள் எல்லோரும் நீடூழி வாழ சங்கல்பம் பண்ணிக்கிறோம், பிரார்த்தனை செய்துக்கிறோம். நன்றி, வணக்கம். இன்று வர முடியாதவர்கள் அடுத்த பயணத்தில் நீங்கள் எல்லோரும் வந்து அவசியமாக கலந்துக்கணும். உங்களுக்காக உங்களது சகோதரர்கள் நாங்கள் இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நீங்கள் எல்லோருமே நிரூடி வாழ எல்லாம் வல்ல அரச அரசண்ணாமலை தா சிவனும் அரசாத்தாலும் துணையாக இருப்பாங்க. நன்றி, வாழ்க வளமுடன் என்றென்றும். வணக்கம். மலையேறி வந்தோம். ஒரு சிறிய பயணம். இது போல தான். சுற்றி மலை மரங்கள் இருக்குது, நல்லா குளிர்ச்சியாக தான் இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. போக போக தான் தெரியும் நம்ம ஆட்டம் பாட்டம் திண்டாட்டம்லாம். இங்கே முதல் தரிசனமாக விநாயகர், முழு முதற் கடவுள் விநாயகர், அக்னி ராஜ விநாயகர். இவரை தரிசனம் பண்ணிட்டு தான் இப்போ மலை ஏற போகிறோம்.
இவர் டாசி வாங்கிட்டுன்னு ஏறிட்டாங்க.
இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க.
விநாயகர்
அப்படியே விநாயகருக்கு பின்னாடி பாதை இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே ஜூம் பண்ணுறோம் பாருங்கள், அதுதான் பாதை. இப்படியே தான் போக போகுது அந்த பாதை. மேலே போக போகிறோம். அரசண்ணாமலையும் அரசாத்தாள் தாயாரையும் அந்த நரசிம்மரையும் பைரவரையும் சேவிக்க போகிறோம். வாருங்கள், நீங்களும் வீட்டில் இருந்தபடியே எங்களுடன் தரிசிக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
அவ்வளோ தூரம் போயிட்டு வந்துட்டீங்களா?
பயணத்தை துவங்கிவிட்டோம். மலை அடிவாரத்தில் ஏறி கொண்டிருக்கிறோம். வெயில் இருந்தாலும் மரங்கள் சூழ்ந்திருக்கனால நல்லா குளிர்ச்சியாக இருக்குது.
ஆ, அந்த இது போகிறோம். ஆ, ஓ, ட்ரெயின்லேயே போயிட்டு வந்துட்டீங்களா?
இப்போவே மூச்சு வாங்குது. இல்லை, நாங்களாம் எக்ஸசைஸ் பாடி இல்லை, அதனால தான்.
நல்லா நல்லா இருக்கும். ஆ.
மலைப்பாதை இது போலவே இருக்கும் போல இருக்கு.
இந்த ஃபீலிங்ஸ் நீங்களும் அனுபவிக்கணுன்றதுனால தான் ஸ்டார்டிங்லேயே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். வர முடியாத அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு சார்பாக இந்த ஒரு சின்ன ஆவணப்படம். இங்கே தாயார் பெருமாள் வடிவில் இருக்காங்கன்னு சார் சொல்லியிருக்காங்க. நாங்களும் பார்க்க போகிறோம். இங்கே நரசிம்மர் இருக்கார், நரசிம்மரையும் சேவிக்க போகிறோம். ஏன்னா நம்மளது அடுத்த கட்ட பயணம் அகோபிலம் அல்லவா. நம்ம நரசிம்மரை எல்லோரும் தரிசிக்கிறதுக்காக ஒரு அரிய வாய்ப்பு. இந்த மாதம் நம்ம முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை கிளம்புறோம். முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று செப்டம்பர் ஒன்று இரண்டு நாள் பயணம் அகோபிலத்திற்கு. அவசியம் அனைவரும் வந்து கலந்துங்க. நரசிம்மரின் அருளை அனைவரும் பெற்றிடுங்கள்.